அறத்தின் ஊஉங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. புண்ணியச் செயல்களைக் காட்டிலும் மேலான இன்பத்தை ஆக்கித் தருவது வேறு எதுவும் இல்லை. அப்புண்ணியச் செயல்களை அறியாமையினாலும் கவனக்குறைவாலும் சோம்பேறித்தனத்தாலும் மதிக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் பொருட்படுத்தாமல் மறந்து விடுவதைக் காட்டிலும் மேலான துன்பத்தை உருவாக்குவதும் கெடுதல் வேறு எதுவும் இல்லவே இல்லை.
धर्म एव हतो हन्ति धर्मो रक्षति रक्षितः। तस्मात् धर्मो न हन्तव्यो मा नो धर्मो हतो वधीत्।
அறத்தை காப்பாற்றுபவனை அறம் காப்பாற்றுகிறது. அறத்தை அழிப்பவனை அறமே அழிக்கிறது. மனுநீதி 8:15.